ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்களுக்கு fashion with angel உங்கள் சித்ரா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரதநாட்டியம் சுடிதார் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து டாப்பு க்ரீன் கலர் ஃபேண்ட்டு கொடுத்துருக்காங்க. நெக்கு வந்து ஒரு மாதிரி நெக்லஸ் கழுத்து மாதிரி கேட்டிருக்காங்க. அதுலேயும் பைப்பிங் கொடுத்துருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன் தான் வந்து நம்ம வந்து தைக்க போகிறோம். அதே மாதிரி கை மட்டும் பப் ஸ்லீவ் பைப்பிங் வச்சு கேட்டிருக்காங்க. இது எத்தனை வயசு பாப்பாக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறுலேருந்து ஏழு வயசுக்குள்ளே இருக்கிற பாப்பாவுக்கு நம்ம எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட் போட்டு நம்ம தைக்க போகிறோம். சரிங்களா? அளவு கிடையாது, அதனால் அளவு எடுத்து தான் நம்ம தைக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்களுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு. இவங்களோட உயரம் வந்து எக்ஸாக்ட் இருபத்தி ஆறு ப்ளஸ் வந்து ரெண்டு இன்ச்சு வந்து நம்ம மடிக்கிறதுக்காக பாட்டம் மடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஹைட் வந்து ஒன் இன்ச்சு வச்சுருக்கோம். ஆனால் நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ வந்து மைனஸ் ஆகிடும். அவங்களுக்கு அரை இன்ச்சு தான் நம்ம ஷோல்டருக்கு வந்து தைக்கிற மாதிரி வரும். எப்போவுமே வந்து இது ஒரு டிப்பாக கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஷோல்டர் வந்து கீழே சரியுது அப்படின்னு சொல்லுவாங்க, சுடிதாராக இருந்தாலும் ப்ளவுஸாக இருந்தாலும். ஏன்னா நான் நிறைய கஸ்டமருக்கு இப்போ இந்த பேட்டர்னில் போடும்பொழுது ரொம்ப ஃபிட்டிங்காக நல்லாயிருக்கு, ஷோல்டர் இறங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இந்த டிப்பு இன்னைக்கு சொல்கிறேன். ஷோல்டர் இறங்குதுன்னா ஒரு ஒன் இன்ச்சு, இப்போ நீங்கள் ஆஃப் இன்ச்சில் தைக்கிறீங்களா, ஒன் இன்ச்சு எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு ஆஃப் இன்ச்சில் வந்து மார்க் பண்ணி ஸ்லைடாக அப்படியே வந்து சைடாக ஒரு கோட் போட்டுருங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆஃப் இன்ச்சு தான் வரும். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஷோல்டர் வந்து எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்டில் வந்து இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து இவங்களுடைய உயரம் வந்து அளந்தாச்சு. இவங்களுக்கு வந்து நெக்கோடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு தான் இவங்களுக்கு ஃப்ரண்ட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப இறக்க வேண்டான்ட்டு ஃபோர் இன்ச்சு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பேக் இன்ச்சும் நான் இதிலே மார்க் பண்ணியிருக்கேன். நான் கட் பண்ணும்போது பேக் இன்ச்சு அப்புறம் நான் க எடுத்துருவேன். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எக்ஸாக்டாக நான் வந்து பேக்குக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். ஸோ ஏன்னா அவங்க பேக் சைடு தானே, அதனால் ஷோல்ட்ரு போயிடுச்சுன்னா அவங்களுக்கு அஞ்சு இன்ச்சு தான் வரும் இதில். ஸோ ஃபைவ் வந்து ஃப்ரண்ட்டுக்கு நாலு, பேக்குக்கு வந்து ஃபைவ் வச்சுருக்கேன். ஏன்னா பேக் வந்து லோவாக போடலாம், ஃப்ரண்ட்டு தான் வந்து போட முடியாது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் எடுத்திருக்கேன். ஆம்கோல் எவ்வளோ எடுத்திருக்கிறேன்னா இவங்களுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்பு சுற்றளவு முப்பது. பாப்பா வந்து சின்ன வயசு தான், ஆனால் கொஞ்சம் அவங்க மார்பு சுற்றளவு வந்து முப்பது அவங்களுக்கு சைஸு. ஸோ அப்போ முப்பதுன்னும் போது அவங்களுக்கு பதிமூன்றிலிருந்து ஒன்பது எடுக்கணும். எவ்வளவா இருந்தாலும் நமக்கு மார்பு சுற்றளவு தான் கணக்கு ஹாம்கோல் எடுக்கிறதுக்கு. அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. சப்போஸ் அவங்க இருபத்தி எட்டு இருக்கிறாங்க, இருபத்தி ரெண்டு இருக்கிறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் எடுக்கணும். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதிமூன்றரை ஷோல்டர்லேருந்து மார்க் பண்ணிக்கணும். ஷோல்டர்லேருந்து பதிமூன்றரை, பதிமூன்றையிலேருந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கரெக்டாக ஒன்பது இன்ச்சு இவங்களுக்கு எடுக்கணும். ஸோ ஒன்பது இன்ச்சில் ஒரு மார்க் வச்சுடுங்க. அதே மாதிரி மார்பு சுற்றளவு வந்து இவங்களுக்கு ஒன்பதரை, நான் தையலுக்கெல்லாம் சேர்த்து சொல்கிறேன். ஸோ ஒன்பதரை இன்ச்சு வந்து இவங்களுக்கு விட்டுருக்கோம். ஸோ ஒன்பதரை இன்ச்சில் அப்படியே ஒரு பாக்ஸ் போட்டுங்க. அப்படியே ஒரு பாக்ஸ் வரைஞ்சிருக்கோம். வரைஞ்சிட்டு இங்கேருந்து, ஏன்னா இவங்க சின்ன பாப்பா தானே, அதனால இவங்களுக்கு ஒன் இன்ச்சு தான் நான் வச்சுருக்கேன். சரிங்களா? இது வந்து ஒன் இன்ச்சில் வந்து அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்க. நான் வந்து ஃப்ரெஞ்ச் கவ்லாம் யூஸ் பண்ணலை. ஸோ நான் கையிலே அழகாக வந்து இவங்களுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன்.
ஸோ கையிலே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நான் ஃப்ரெஞ்சு ஸ்கேல்ஸ் யூஸ் பண்ணல, நீங்கள் வேணால் ஃப்ரெஞ்சு ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணி ஆம்கோல் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இங்கே நடுவில் ஹிப் கிட்ட ஒன்று எடுப்போம் இல்லைங்களா, அது வந்து பதினஞ்சு இன்ச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கங்க. பதினஞ்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒன்பதில் எடுத்தோம் இல்லைங்களா, அப்போ இங்கே ஒன் இன்ச்சு கம்மி பண்ணிடணும். நீங்கள் இங்கேருந்து கம்மி பண்ணி, ஏன்னா அப்போ தான் ஷேப் வரும் உங்களுக்கு, அதுக்காக. அப்போ இங்கேருந்து வந்து நம்ம எட்டரை எடுத்திருக்கோம். சரிங்களா? எட்டரை. அதே மாதிரி கீழே வந்து லாஸ்ட்டு நம்ம இருபத்தி ஆறு இன்ச்சு எடுத்திருக்கோம் இல்லைங்களா, மடிக்கிறதோடு சேர்த்து இருபத்தி எட்டு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கீழே எப்பயுமே அகலமாக தான் இருக்கும், உங்களுக்கு தெரியும், அகலமாக தான் இருக்கும். பன்னெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து இந்த மாதிரி ஒரு சுடிதாருக்குனே நம்ம ஷேப் எடுக்கிற ஸ்கேல் இருக்குது. ஸோ அந்த ஷேப் எடுக்கிற ஸ்கேல் இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த ஸ்கேல் இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் இதுலேருந்து இப்படி ஒரு மார்க் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஹிப்பு வந்து ஷேப்பாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இதுதான் மெயின் மெயின் காரணம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி அழகாக அப்போ நீங்கள் தைக்கும் போது உங்களுக்கு இந்த ஷேப் வளைவு வந்து அழகாக வந்துடும். சரிங்களா? இது ஒன்று. அதே மாதிரி நான் தையலுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கேன். ஸோ ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கேன். அங்கேருந்து ஒரு மார்க் பண்ணி, ஏன்னா இவங்க துணி எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. இவங்க சின்ன பாப்பான்றதுனால நமக்கு அவ்வளோ தேவையில்லை. ஆனால் அவங்க எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பிரிக்கிறதுக்காக, ஏன்னா பரதநாட்டியம் ட்ரெஸ்ஸுன்னும் போது எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்றதுனால கேட்டிருக்காங்க. அதனால நான் அவங்களுக்கு ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கேன். நீங்கள் கஸ்டமருடைய ஃபீட்பேக்கை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த இடம் ஒன்பதில் வச்சுருக்கேன் இல்லைங்களா, இது தையலுக்கெல்லாம் நான் சேர்த்து தான் வச்சுருக்கேன். அதனால் இங்கே தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட வேணாம். இவங்க எக்ஸ்ட்ரா கிளாத் கேட்டிருக்காங்களே, நான் இது விட்டுருக்கேன். அதே மாதிரி இப்போ இங்கேருந்து நம்ம ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். இங்கேருந்து ரெண்டு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. இப்போ நான் இவங்களுக்கு இங்கே வைக்க சொல்ல, இது ஏன்னா மடிக்கிச்சு தைக்கிறது சைடு ஓப்பனிங். சைடு ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு தான் நான் வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப இவ்வளோ அகலத்துக்கு தேவையில்லை. நம்ம இங்கே மடித்து தைக்கும்போது அவங்களுக்கு ஷேப் வந்து அழகாக வந்துடும். சரிங்களா? இவ்வளோ தான் வந்து சுடிதார் டாப்பு. நான் எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக்கு நாலு எடுத்திருக்கேன், பேக் நெக்கு வந்து அஞ்சு எடுத்திருக்கேன். ஷோல்டர் வந்து ஒன் இன்ச்சு வச்சு அதில் வந்து ஆஃப் இன்ச்சுக்கு கிராஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஆம்ஹோல் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர்லேருந்து இங்கே பதிமூன்று எடுத்திருக்கோம். பதிமூன்றுலேருந்து நைன் இன்ச்சு இவங்களுக்கு ஒம்பது இன்ச்சு வச்சுட்டு இங்கேருந்து ஒன் இன்ச்சு வச்சு நம்ம வந்து அவங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து ஷோல்டர்லேருந்து ஹிப்புக்கு பதினஞ்சு இன்ச்சு அளவு எடுத்துங்க. இங்கே ஒன்பதுனா இங்கே எட்டரை தான் வரணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஷேப் வரும். ஒன் இன்ச்சு கிட்ட உங்களுக்கு ஷேப் வந்து வரணும். அதை நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து catting வந்து போட போகிறோம். இதில் எதனா டவுட் இருந்துச்சுன்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் எனக்கு வந்து நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? வாங்க கட் பண்ணலாம். நெக்கு மட்டும் நான் கட் பண்ணலை. ஏன்னா நெக்கு வந்து அவங்க வந்து ஒரு மாதிரி வி ஷேப்பில் கேட்டிருக்காங்க. அதனால் நெக்கு வந்து நான் கட் பண்ணல. நெக் வந்து நான் அடித்து திருப்ப போகிறேன். அது வந்து ஃபேண்ட்டு கிளாத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு அர்க்காத் போட்டுருங்க. ஏன்னா நமக்கு பேக் நெக் மட்டும்தான். இப்போ நம்ம குடஞ்சி எடுக்கணும். இது எல்லாருக்கும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பின் போட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து ஷேப் வந்து மாறாமல் இருக்கும். நெக்லஸ் கழுத்து மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் இது பேக் நெக் வந்து you neck. இது வந்து நான் தைக்கும்போது தான் நான் கழுத்து அகலம் வந்து இவங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஏன்னா சின்ன குழந்தைன்றதுனால ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஷோல்டரும் வந்து ரெண்டரை வச்சுருக்கேன். நீங்கள் நெக்குக்கு ஒரு கால் இன்ச்சு அடித்து திருப்பிட்டு அதே மாதிரி நீங்கள் ஸ்லீவ் ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெடி அளவு ரெண்டு இன்ச்சு தான் ஷோல்டர் வரணும். ஏன்னா இவங்க அப்போ தான் வந்து அவங்களுக்கு ஷோல்டர் வந்து கீழே இறங்கி இறங்கி வராமல் இருக்கும். சரிங்களா? இவ்வளோ தான் பேக் பார்ட்டு. ஸோ நான் வந்து கைக்கு வந்து துணி எடுத்திருக்கேன். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் வந்து ஹைட்டு வந்து கை கை உயரம் வந்து ஆறு இன்ச்சு வருது. ஆம்ஹோல் வந்து எட்டரை இன்ச்சு வருது. இப்போ நான் வந்து இவங்களுக்கு பஃப் ஸ்லீவுன்றதுனால நான் அப்படியே சும்மா துணி மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். எவ்வளோ எடுத்திருக்கேன்னா எட்டரை இன்ச்சுன்னும் போது ஒரு பதினஞ்சு இன்ச்சு அகலத்தில் ஆறு இன்ச்சு உயரத்தில் எடுத்திருக்கேன். ஏன்னா பஃப்ன்னும் போது நம்ம கேதரிங் வைப்போம், அப்போ துணி வந்து பத்தாது. அதனால் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கங்க. நான் கேதரிங் எடுத்துகிட்டு தான் அவங்களுக்கு ஆம்ஹோல் எட்டரையும் கீழே வந்து கையோடைய சுற்றளவு வந்து நாலரை இன்ச்சும் நான் மார்க் பண்ண போகிறேன். நான் கரெக்டாக ஆறு எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைப்பிங் க்ரீன் கலரில் வைக்க போகிறோம். ஸோ அப்போ அந்த பிசுறு உள்ளே போயிடும். சரிங்களா? அதனால் ஆறு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ இது எப்படி தைக்கிறது டாப்புன்றதை நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.